இப்போது பெண்கள் அனைவரும் காலையிலே சீக்கிரமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மற்ற வேலையை நீங்கள் பாருங்களேன். குளிச்சுட்டு அந்த பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டில் ஒரு மங்களகரமாக ஒரு சூட தீபம் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றிட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமி உள்ளே வந்துடுவாங்க. நீங்கள் கூப்பிடவே வேணாம் அந்த அம்மாவை, அவங்களே உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா நீங்கள் தான் மகாலட்சுமி முகமாக அந்த உங்களை பார்த்தாலே லட்சுமி கடாட்சம் வந்துடும். உங்களை பார்த்தோன்னே இந்த மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நம்மளை மாதிரி தோட்டத்தில் ஒருத்தங்க இருக்காங்களேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. உங்களை பார்த்தாலே உங்கள் வீட்டில் உள்ளவங்க அனைவரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தோற்றம் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படியே வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். அந்த வீட்டில் ஒரு வீட்டில் பெண் சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் எல்லாமே செல்வங்கள் அனைத்தும் நல்லா வந்து சேர்ந்த பெண் மங்களகரமாக இருக்கணும். அதை பார்த்துட்டாலே செல்வங்கள் தானாக அந்த வீட்டுக்கு வந்துடும். வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு கிடைக்கும். உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுங்கிற ஒரு உணர்வு மற்றவங்களுக்கு வரும். அந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அந்த வீட்டில். அதனால் பெண்கள் அனைவரும் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமி ரூமில் சின்னதாக விளக்கேற்றி ஒரு சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து என்னென்னா, சாமி கும்பிடும் பொழுது அந்த அச்சு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூள் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு அந்த அந்த வெள்ளை தூளை எடுத்து வந்து உங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் காலி இடங்கள் இருந்துச்சுன்னா அப்படியே தூவி விட்டுருங்க. அதை எறும்புகளை வந்து வெல்லத்தை சாப்பிடும் பொழுது உங்கள் வீடுகளில் எல்லா விதமான கஷ்டங்களும் போயிடும். நீங்கள் போன ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிரும். அதனால் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு காரியங்கள் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பெண்கள் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு மற்ற வேலையை பாருங்கள். உங்கள் வீட்டில் என்றைக்குமே நிரந்தர செல்வங்கள் எப்போதும் நீங்காமல் அந்த செல்வங்கள் நிலைத்திருக்கும். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்போது பெண்கள் அனைவரும் காலையிலே சீக்கிரமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மற்ற வேலையை நீங்கள் பாருங்களேன். குளிச்சுட்டு அந்த பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டில் ஒரு மங்களகரமாக ஒரு சூட தீபம் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றிட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமி உள்ளே வந்துடுவாங்க. நீங்கள் கூப்பிடவே வேணாம் அந்த அம்மாவை, அவங்களே உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா நீங்கள் தான் மகாலட்சுமி முகமாக அந்த உங்களை பார்த்தாலே லட்சுமி கடாட்சம் வந்துடும். உங்களை பார்த்தோன்னே இந்த மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நம்மளை மாதிரி தோட்டத்தில் ஒருத்தங்க இருக்காங்களேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. உங்களை பார்த்தாலே உங்கள் வீட்டில் உள்ளவங்க அனைவரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தோற்றம் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படியே வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். அந்த வீட்டில் ஒரு வீட்டில் பெண் சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் எல்லாமே செல்வங்கள் அனைத்தும் நல்லா வந்து சேர்ந்த பெண் மங்களகரமாக இருக்கணும். அதை பார்த்துட்டாலே செல்வங்கள் தானாக அந்த வீட்டுக்கு வந்துடும். வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு கிடைக்கும். உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுங்கிற ஒரு உணர்வு மற்றவங்களுக்கு வரும். அந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அந்த வீட்டில். அதனால் பெண்கள் அனைவரும் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமி ரூமில் சின்னதாக விளக்கேற்றி ஒரு சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து என்னென்னா, சாமி கும்பிடும் பொழுது அந்த அச்சு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூள் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு அந்த அந்த வெள்ளை தூளை எடுத்து வந்து உங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் காலி இடங்கள் இருந்துச்சுன்னா அப்படியே தூவி விட்டுருங்க. அதை எறும்புகளை வந்து வெல்லத்தை சாப்பிடும் பொழுது உங்கள் வீடுகளில் எல்லா விதமான கஷ்டங்களும் போயிடும்.